இடமாற்றம் செய்யப்பட்ட போலீசாரை காவல் நிலைய ஆய்வாளர்கள் அனுப்ப மறுக்கும் நிலையில் போலீசார் மன உளைச்சல்களுக்கு ஆளாகியுள்ளனர். சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி நான்கு காவல் நிலையங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர், தலைமை காவலர், காவலர் என இருநூற்றி பதினேழு பேரை வெவ்வேறு காவல் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்ய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த ஸ்டேஷனுக்கு போடப்பட்டவர்கள் வந்தால்தான் மாற்றப்பட்டவர்களை அனுப்ப முடியும் என காவல் ஆய்வாளர்கள் கூறுவதால் மாற்றப்பட்ட இடத்திற்கு செல்ல முடியாமல் போலீசார் மன உளைச்சலில் பணியாற்றி வருகின்றனர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் காவல்துறையினர் அந்த பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பீகார் மாநிலத்தை சேர்ந்த பவன்குமாரை கைது செய்து அவரிடமிருந்த ஒரு கிலோ ஐநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதேபோல் கருமத்தம்பட்டி பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஜெயா, துர்கா ஆகிய இரு பெண்களை கைது செய்து நான்கு கிலோ கஞ்சா மற்றும் இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட மூவரும் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.